Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
அதற்கு ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் என்னுடைய கணவர் தெருவில் படுத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய உடலை சுற்றி ஈக்களும் எறும்புகளும் மொய்த்து கொண்டிருக்கின்றன. இந்த காட்சியை பார்த்தவுடன் அதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னால் அவர் வந்து இங்கு அமர்ந்தவுடன் அன்று இரவு கனவில் எனக்கு இதே போன்று ஒரு காவி உடையில் நான் அவருக்கு அருகில் அமர்ந்திருக்கின்றேன். என்னுடைய தலை மழிக்கப்பட்டிருந்தது. என்னுடைய உடலில் இந்த காவி உடை. ஏன் இப்படி ஒரு கோலத்தை பாபா எனக்கு கழித்தார்? இதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும் என்று யோசித்தேன். கரெக்டா ரெண்டே நாள், இரண்டு நாள் சாயங்காலம் ஆரத்தி எடுப்பதற்காக நான் போய் வருகிறேன் என்று சொன்னேன். ஆரத்தி எடுத்து விட்டு வா என்று சொன்னார். மாலை நேரத்தில் ஆரத்தி எடுப்பதற்காக இங்கே தர்பாருக்கு வருகிறேன். ஆரத்தி எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுதே என்னுடைய கணவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார், அவரை ஏன் காப்பாற்றக்கூடாது, நீங்கள் நினைத்தால் காப்பாற்றலாமே என்று சொன்ன பொழுது பாபா இதே வார்த்தையை சொன்னாராம். எல்லோருக்காகவும் பிரார்த்தனை செய்கிறேனே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவம் நிகழ வேண்டும்? எத்தனையோ விபத்துகளிலிருந்து அவரை காப்பாற்றி அழைத்து வந்திருக்கிறார், ஏன் இப்பொழுது இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நிகழ வேண்டும்? இவ்வாறெல்லாம் எனக்குள் ஒரு கேள்விகள் எழுந்தது. இந்த கேள்விகள் எழும் பொழுது நான் பாபாவிடம் உட்கார்ந்து கேட்டேன். கேட்கும் பொழுதுதான் பாபா என்ன சொன்னார்?
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சாய்பாபா சீரீஸ்ல சாய்பாபா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நடத்தி கொண்டிருக்கின்ற, நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற பல அற்புதங்கள் குறித்து நம்மோடு பேசுவதற்காக இன்னைக்கு பாபா மாமி நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். அம்மா வணக்கம்.
ஓம் சாய்ராம். வணக்கம்
அம்மா. இப்ப நீங்க வந்து குருமார்களை பத்தின நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கு. அப்ப நீங்க எழுதின அந்த புத்தகங்கள்லயே யாராவது ஒருத்தருடைய வாழ்க்கையில பாபா நிகழ்த்திய அற்புதம் அப்படிங்கிறது அதை படிக்கும் போதாகட்டும் அதை கேட்கும் போதாகட்டும் சரி, அவ்வளவு வந்து ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நமக்கு தரும். அந்த மாதிரியான ஏதாவது ஒரு நிகழ்வை எங்க கூட பகிர்ந்துக்கோங்கம்மா.
என்னுடைய வாழ்க்கையிலும் இரண்டு மாதங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி அதை உறுதிப்படுத்துவதாக, நீங்கள் கேட்ட அந்த கேள்வியை உறுதிப்படுத்துவதாக அமைந்தது. அதை பற்றி நான் நம்முடைய பாபாவின் பக்தர்களோடு பகிர்ந்து கொள்ள இங்கு விரும்புகின்றேன். சில நேரங்களில் வாழ்க்கையில் நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்வுகள் நிகழும் பொழுது மகிழ்ச்சியின் உச்சத்திற்கே சென்று விடுகிறோம். அப்பொழுது சில நேரங்களில் கடவுளை நினைக்கிறோம், சில நேரங்களில் கடவுளை நினைப்பதில்லை, குருமார்களையும் போற்றுவதில்லை. ஆனால் கஷ்டம் வரும்பொழுது மட்டும்தான் கடவுளை தேடி போகிறோம். இதுதான் மனிதனுடைய இயல்பு சுபாவம். ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னால், அதற்கு ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் என்னுடைய கணவர் தெருவில் படுத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய உடலை சுற்றி ஈக்களும் எறும்புகளும் மொய்த்து கொண்டிருக்கின்றன. இந்த காட்சியை பார்த்தவுடன் பொழுது விடுந்து எனக்கு அதை திருப்பி நான் அசை போட்டு பார்க்கும் பொழுது ஏன் இந்த மாதிரி ஒரு காட்சி வருகிறது? எனக்கு எனக்கு கண்களில் கண்ணீர் வர தொடங்கியது. உடனடியாக அவரை தொடர்பு கொண்டு, உங்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்து என்று பாபா சொல்லுகிறார், நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள், அது நிறைய பேருக்கு தெரியும். சொல்லி முடித்தவுடன் அவர் என்ன சொன்னார், எதுவாக இருந்தாலும் விதிப்படிதான் நடக்கும், எனக்கு இப்போது ஒன்றுமில்லை, நான் நன்றாக இருக்கிறேன், கவலைப்படாதே என்று. அதற்கு பிறகு திடீரென்று ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னால் அவருக்கு உடல்நலம் சரியில்லை என்று மருத்துவமனையில் நாங்கள் அனுமதித்தோம். மருத்துவமனையிலிருந்து பைபாஸ் சர்ஜரி செய்ய வேண்டும் என்று கூறி பதினைந்து நாட்கள் கழித்து வாருங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்தார்கள். இந்த பதினைந்து நாட்களுக்குள் என்னவெல்லாம் நிகழ வேண்டுமோ அத்தனையுமே நிகழ்ந்து விட்டது. பதினைந்து நாட்களுக்குள் இல்லை, அந்த ஒரு வாரத்திற்குள் அவரை அழைத்து கொண்டு என்னுடைய இல்லத்திற்கு கூட நான் செல்லவில்லை. காரணம், பாபாவுடைய தரிசனத்தை அவர் பெற வேண்டும் என்று பாபா வாழும் இந்த ஒரு புனிதமான ஒரு சாய் தர்பாருக்கு அருகிலேயே நான் வந்தேன். அப்படி வந்தவுடன் பாபாவுடைய தரிசனத்தையும் அவர் பெற்றார். அப்பொழுது திடீரென்று சாயங்காலம் ஆரத்தி எடுக்க செல்ல வேண்டும். அதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னால் அவர் வந்து இங்கு அமர்ந்தவுடன் அன்று இரவு கனவில் எனக்கு இதே போன்று ஒரு காவி உடையில் நான் அவருக்கு அருகில் அமர்ந்திருக்கின்றேன். என்னுடைய தலை மழிக்கப்பட்டிருந்தது. என்னுடைய உடலில் இந்த காவி உடை, நெற்றியில் விபூதி, கழுத்தில் உத்ராட்ச கொட்டை. எப்பொழுதுமே உத்ராட்சம் விபூதி நான் அணிந்திருப்பது வழக்கம். அதனால் அது ஒன்றும் எனக்கு புதிதல்ல. காவி உடையை நான் கண்டேன். ஏன் இப்படி ஒரு கோலத்தை பாபா எனக்கு கழித்தார், இதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும் என்று யோசித்தேன். கடவுளுடைய செயலை புரிந்து கொள்வதற்கு மனிதர்களுக்கு எப்போதுமே அந்த தகுதியோ அறிவோ போதாது. சில நேரங்களில் நமக்கு நேரடியாக உணர்த்துவார், சில நேரங்களில் மறைமுகமாக உணர்த்துவார். ஆனால் எதுவாக இருந்தாலும் கடவுளுடைய செயலை, கடவுளுடைய தீர்மானத்தை யாராலும் மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் மனிதர்களாகிய நாம் சில நேரங்களில் சுக துக்கங்களில் ஈடுபட்டு நாம் வந்து நம்மையே நாம் மறந்து போகிறோம். அதுதான் உண்மை. அப்படி ஒரு காட்சி எனக்கு கிடைத்த பிறகு கரெக்டாக ரெண்டே நாள், இரண்டு நாள் சாயங்காலம் ஆரத்தி எடுப்பதற்காக நான் போய் வருகிறேன் என்று சொன்னேன். ஆரத்தி எடுத்து விட்டு வா என்று சொன்னார். மாலை நேரத்தில் ஆரத்தி எடுப்பதற்காக இங்கே தர்பாருக்கு வருகிறேன். ஆரத்தி எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுதே அவருடைய உயிர் பிரிந்து விட்டது. எதனால் இப்படி நடந்தது என்று என்னால் ஜீரணிக்க முடியவில்லை அப்போது. ஏனென்றால் காரணம் நானும், அதனால இது எதற்காக இது நிகழ்ந்தது, ஏன் இப்படி பாபா ஒரு சம்பவத்தை எனக்கு நிகழ்த்த வேண்டும், எல்லோருக்காகவும் பிரார்த்தனை செய்கிறேனே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவம் நிகழ வேண்டும், எத்தனையோ விபத்துகளிலிருந்து அவரை காப்பாற்றி அழைத்து வந்திருக்கிறார், ஏன் இப்பொழுது இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நிகழ வேண்டும், இவ்வாறெல்லாம் எனக்குள் ஒரு கேள்விகள் எழுந்தது. இந்த கேள்விகள் எழும் பொழுது நான் பாபாவிடம் உட்கார்ந்து கேட்டேன். கேட்கும் பொழுதுதான் பாபா என்ன சொன்னார், சாய் குருச்சரித்திரத்தை தமிழில் மொழியாக்கம் செய்தவள் நீதானே என்று கேட்டார். ஆமாம் பாபா, நான் தான் செய்தேன், அதற்கு என்ன இப்போதுன்னு. அதில் அப்பா குல்கர்னி அப்படின்ற ஒரு கேரக்டர் வரும். அதை எடுத்து அதுல நீ தானே எழுதுன, அதுல எப்படி இருக்குன்னு பாரு. தாஸ்கோன மகாராஜ் மராட்டியில் எழுதியதை, அந்த சம்பவத்தை, உண்மை சம்பவத்தை தமிழில் மொழிபெயர்த்த உனக்கு இதை பற்றி தெரியாதா, அதை எடுத்து படி என்று சொன்னார். அதை எடுத்து பார்த்த பொழுதுதான் அப்பா குல்கர்னி என்ற ஒருவர் அந்த கிராமத்தில் மிகச்சிறந்த பாபாவினுடைய பக்தர், அவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அவருடைய மனைவி வேகமாக பாபாவிடம் ஓடி வருகிறார். பாபாவை பார்த்து கேட்கிறார், என்னுடைய கணவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார், அவரை ஏன் காப்பாற்றக்கூடாது, நீங்கள் நினைத்தால் காப்பாற்றலாமே என்று சொன்ன பொழுது பாபா இதே வார்த்தையை சொன்னாராம், கீழே சிந்திய பாலுக்காக ஏன் அழுகிறாய்? என்ன ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்க. ஒரு பால் கீழே சிந்தி விட்டது, கீழே சிந்திய பாலுக்காக நீ ஏன் அழுகிறாய்? அப்பொழுது பாபா ஒரு வார்த்தை சொல்கிறார், அதாவது உன்னுடைய கணவருடைய உடல் என்ற கிழிந்த துணி, உடல் என்ற கிழிந்த துணி நைந்து விட்டது, கிழிந்து நைந்து விட்டது, இனிமேல் மறுபடியும் அதை தைக்க முற்பட வேண்டாம். காரணம், உன்னுடைய கணவர் குல்கர்னி இறைவனிடம் பத்திரமாக போய் சேர்ந்து விட்டார். இப்பொழுது நீ என்னிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அவர் இறைவனிடம் போய் சேர்ந்து விட்டார். நடந்த ஒரு நிகழ்வுக்காக நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ வந்து உன்னுடைய கடமையை செய், இந்த மாயாவில் ஆட்படாதே, உன்னுடைய கடமையை செய். இதற்கு தான் வந்து பற்றில்லாமல் இருப்பது.
இப்போ வந்து இந்த அட்டாச்மெண்ட் இன் டிட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாங்க, பற்றற்று வாழுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது என்ன மாதிரியான விஷயம்?
அதுதான் இது மாதிரியான பாபா கூறிய இந்த வாழ்க்கை. கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்று பகவத்கீதையில் கூறுவதும் கிருஷ்ண பரமாத்மா கூறுவதும் இதுதான். உன்னுடைய கடமை செய், வருவது வரட்டும், வருவதை உன்னால் தடுக்க முடியாது. பகவத்கீதாவுடைய கீதாச்சாரமும் இதுதானே. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எதை இழந்தாய் நீ வந்து அழுவதற்கு? எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றொருவருடையது. உன்னுடைய கணவர், உன்னுடைய குழந்தைகள், உன்னுடைய உயிரே உனக்கு சொந்தமானது இல்லை என்று சொல்லும் பொழுது கணவருடைய உயிரும் குழந்தைகளுடைய உயிரும் உனக்கு எப்படி சொந்தமாக முடியும்? ஓ, உன்னுடைய கணவர் உன்னுடைய குழந்தைகள் என்ற எண்ணத்தை விட்டுவிடு அப்படிங்கிறார். அதுதானே உண்மை. இப்ப இந்த ஜென்மத்தில் வேண்டுமானாலும் இந்த பந்தம் உன்னை தொடரலாம். அடுத்த ஜென்மத்தில் அவர் உன்னுடைய கணவராக இருக்க முடியும் என்பதற்கு நீ என்ன என்ன சாட்சி கூற முடியும்? போன ஜென்மத்தில் அவர் உன்னுடைய கணவராகத்தான் இருந்தார் என்பதை நீ எப்படி நிரூபிக்க முடியும் இல்லையா? அது ரெண்டுமே இல்லை. இது ஒரு ரயில் சிநேகம். இந்த ஜென்மத்தில் உனக்கு அளிக்கப்பட்ட வாழ்க்கை இது இறைவன் கொடுத்த வாழ்க்கை. இறைவனால் படைக்கப்பட்ட உயிர்கள் அதனுடைய தேவை முடிந்தவுடன் அவரால் எடுத்துக்கொள்ளப்பட்டது, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா பாபா எனக்கு இந்த பக்குவத்தை புரிய வைத்தார். இந்த பக்குவத்தை ஏற்றுக்கொள்ளவும் செய்தார். இந்த பக்குவத்தை ஏற்றுக்கொள்ளும் ஒரு மனநிலையை எனக்கு அளித்தார் பாபா. இதற்கு நான் பாபாவிற்கு கோடானு கோடி நமஸ்காரங்களை நான் சொல்ல வேண்டும். எல்லோருமே இந்த Return Tickets அப்படின்னு சொல்லக்கூடிய திரும்பி செல்லக்கூடிய அந்த டிக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டுதான் பிறக்கிறார்கள். யாருமே Return Ticket இல்லாம வர்றதில்லை.
இல்லையா? ஸோ அப்போ வரும்பொழுது யார் முன்னாடி யார் பின்னாடின்னு யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஒரு நீர்க்குமிழி போன்ற ஒரு வாழ்க்கையில் நீ எதற்காக அழுகிறாய், எதற்காக கவலைப்படுகிறாய்? அப்ப உன்னுடைய பணியை நீ செவனே செய், மாற்றி என்னை பக்குவப்படுத்தி என்னை தேற்றி இனிமேல் உன்னுடைய ஆன்மீக பணியை நீ தொடர்ந்து செய்வாயாக. எதை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டாம், நான் உன்னுடன் இருக்கிறேன். இது வந்து மிகப்பெரிய ஒரு தத்துவம். இது இந்த தத்துவத்தை பெரிய பெரிய கீதாச்சாரங்களில் விளக்கி பலரால் புரிந்து கொள்ள முடியாத இந்த தத்துவத்தை பாபா எளிமையாக ஒரு சிறிய ஒரு கதையின் மூலம் நமக்கு விளக்குகிறார். இது நான் பாபாவிடமிருந்து கற்றுக்கொண்ட ஒரு பக்குவம். இந்த பக்குவம் பாபா எனக்கு அளித்ததற்காக அவருக்கு கோடானு கோடி நமஸ்காரங்களை நான் தெரிவிக்கிறேன். எல்லாருடைய நம்முடைய மனிதர்களுடைய இந்த பிறவி எடுத்த அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும். இந்த மனிதர்களுடைய வாழும் வாழ்க்கையில் பயமின்றி, சிறிதளவும் பயமின்றி இந்த வாழ்க்கையை முன்னெடுத்து செல்ல வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்கள்ல குருமார்கள் நமக்கு துணை செய்யற மாதிரி தெய்வம் கூட துணை செய்ய முடியாது. குருவினுடைய தயவின்றி தெய்வத்தை கூட, தெய்வ அனுகிரகத்தை கூட நாம் பெற முடியாது அப்படிங்கிறது தான் நம்முடைய சாஸ்திரங்களும் ஆகம விதிகளும் சொல்கின்றது. அப்படி இந்த குருமார்களுடைய சரித்திரங்கள் நிறைய எழுதக்கூடிய ஒரு பாக்கியம், நிறைய குருமார்களை ஒரு ஜீவ சமாதியை சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியமும் அடியேனுக்கு கிடைத்தது. இதுவும் ஒரு பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம்தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த குருமார்கள் வந்து நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கிறார்கள் என்று சொன்னேன் இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்மளை வந்து நிலைகுலைய செய்யுது. நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய, இல்லை நமக்கு நம் தெரிஞ்சவர்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், நம்மோடு கூட நெருங்கிய தொடர்புடையவர்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய சில சம்பவங்கள் அதை பார்க்கும் பொழுது, அதை பற்றி கேட்கும் பொழுது ஒரு நிலை குலைந்து போகிறோம், ஏன் இப்படி நடந்து விட்டது அப்படின்று. ஆனால் அந்த சமயத்தில் தான் குருமார்களுடைய தயவு நமக்கு தேவைப்படுகிறது. அந்த சமயத்தில் நாம் கூப்பிடாமலே அவர்களாக ஓடி வருவார்கள். அதுதான் நடந்து, அதுதான் உண்மை சத்தியம்.
அடுத்தடுத்த வீடியோல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்களும் ibc bakthi நேயர்களும் காத்திருக்கோம்மா. நன்றிம்மா.
ஓம் சாய்ராம். ibc bakthi நேயர்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா நிறைய பேருக்கு இன்று ஒரு நல்ல வழிகாட்டி இல்லாமல் ஒரு குழம்பி குழம்பிய மனநிலையில் ஒரு ஆலயத்திற்கு எப்படி செல்ல வேண்டும், பாபாவை எப்படி வணங்க வேண்டும், பாபா உண்மையில் யார், அவர் சித்தரா கடவுளா இல்லை எந்த மதத்தை சேர்ந்தவர், இதெல்லாம் பல விதமான கேள்விகள் எல்லோரையும் தொலைத்தெடுத்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இதை பற்றி எந்த கவலையும் எந்த சிந்தனையும் இல்லாமல் எப்பேற்பட்ட ஒரு சித்தர்களும் ஞானியரும் ஆத்ம ஞானியரும் வாழ்ந்து அவதரித்த வாழ்ந்த இந்த பூமி, இவர்களுடைய ஒரு கருணையால் நாம் இன்றும் அழியாமல் இன்னும் நிலை பெற்றிருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை, எண்ணத்தை மனதில் கொண்டு பாபா மட்டுமல்ல எல்லா குருமார்களையும் போற்றி வணங்கி அவர்களுடைய அறிவுரையை நாம் ஏற்றுக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கை செம்மையடையும். வாழ்க்கையில் ஒரு குறையும் நமக்கு இருக்காது. மறுமையிலும் முக்தி நமக்கு வருவதற்கு இவர்கள் துணை புரிவார்கள். ஆக சத்குரு சாய்நாதருடைய உபதேசங்களையும் அவர்களுடைய அறிவுரைகளையும் தொடர்ந்து நாம் மற்ற மகான்களை பற்றியும் அவர்களுடைய அந்த அற்புதங்களையும் இந்த ibc bakthi channel மூலமாக தொடர்ந்து நாம் விவாதிப்போம். ஓம் சாய்ராம். நன்றி.
Super Saravana store super ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.